சாக்கடையில் பெருச்சாளிங்கெல்லாம் சுற்றிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் போடுற அந்த கழிவெல்லாம் சாப்பிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கு.
ஆமா. சரி.
அதனால வந்து நோய் பரவுதுன்னு சொல்லிட்டு அரசு வந்து அதெல்லாம் கொல்லணும்னு சொல்லுது. இப்போ அந்த பெருச்சாளிகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து போராடுவீங்களா?
ம். அது தெரியல, பெருச்சாளியில் அவங்க இருந்தாலும் இருக்கலாம், நம்மளுக்கு தெரியல. கிளம்பி வருவாங்க, அது பிரச்சனை ஆகும்போது மேபி வரலாம்.
உயிர் நேயெல்லாம் பேசுனீங்கன்னா கொரோனா நோய் அழிக்கக்கூடாது, அம்மை நோய் அழிக்கக்கூடாது, அதுவும் கிருமி தானே, அதுவும் உயிர் தானே, உயிர் தானே.
ம்.
சில நாடுகளில் நாய் தான் உணவாகவே இருக்குது. இங்கே எப்படி நம்ம மாட்டுக்கறி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி அங்கே நாய்க்கறி சாப்பிட்டுட்டு இருக்கிறான்.
ம்.
என்ன சொல்லுவீங்க நீங்கள்? நாய் பாசம் உள்ளது, நன்றி உள்ளது அப்படின்னு அவன் என்ன சாப்பிடாம இருக்கான்? நாய்களை நாம் முற்றிலும் அழித்திடணும்னு சொல்லலை, நகரத்துக்கு தேவையில்லைன்னு சொல்கிறோம்.
ம். அப்படி வரீங்க.
அப்படி வர நாய்கள் இருக்கட்டும், ஆனால் நகரத்துக்கு தேவையில்லை, எங்கே தேவையோ அங்கே வச்சுக்கிட்டோம்.
என்ன ஆளு எங்க போனீங்க?
என்ன
உண்டு கொடுத்து விழாவை சிறப்பிச்சுட்டு எங்க நான் மூடிட்டீங்கன்னு நினைச்சேன் சேனலை.
அப்படியா?
சரி, இந்த வியாபாரம் மட்டும் கடை இழுத்து போட்டு போவாங்கல்ல, சரி மூடியாச்சு போல இருக்கு அப்படின்னு நினைச்சு, எங்க இந்த பக்கம், எங்க இந்த பக்கம் வந்துருக்கீங்க?
நீங்க சொன்னதுதான், விழாவை சிறப்பித்துட்டு வந்தேன்.
ஆ, எங்க அவன் என்ன பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு, நீங்க போட்டு
அதனால நம்ம முதல்ல நம்ம பார்வையாளர்களுக்கு, நண்பர்கள், தோழர்களுக்கு வந்து நாம் வந்து
உங்களை நம்பி ஒரு 1500 பேர் இருக்கிறாங்கிறது தெரியுதா இல்லையா உங்களுக்கு?
வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
இல்லை, உங்களை நம்பி ஒரு 1500 பேர் இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு பொறுப்பு இருக்காங்க அது.
இல்லை, அதுதான், அதுக்காக தான் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
அது மட்டும் இல்லை, நீ என்ன பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது, தமிழ்நாடே உக்கரத்தில் இருக்குது, நீங்கள் பாட்டு போய் ஊரில் போய் கோழி கடிச்சிட்டு வரீங்க.
என்ன பஞ்சாயத்து? நான் ஒரு ஒரு வாரமாக எந்த செய்தியும் பார்க்கல, எதையுமே பார்க்கல.
இது இந்த தானே விட்டு வர்றதில்ல, இதுல இது வேற, இந்த பதில் வேற வந்து நீங்க சொல்றீங்க நீங்க.
இது வேற. ஆமாம், இல்லை பார்க்க வாய்ப்பு இல்லை. இல்லை பார்க்க வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். அதனால் எதாக இருந்தாலும் தகவல் நீங்கள் சொன்னீங்கன்னா.
என்ன தகவலா?
ம்,
ஏங்க நாய் படாத பாடு எல்லாம் போட்டு பேசிட்டு இருக்கிறாங்க.
நாய்ப்படா விடுவாடா.
ஆமா, வந்து நாய் இருக்கணுமா வேணாமா, அதான் பஞ்சாயத்து. இப்ப
நாயெல்லாம் ஒரு பஞ்சாயத்தாங்க.
நாய் தாங்க பஞ்சாயத்து. இப்ப தெருநாய் இருக்கணுமா வேணாமா அப்படிங்கிறத பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது.
ம், ஆ,
கண்ட கண்ட நாயெல்லாம் பேசிட்டு இருக்குதுல்ல.
ஐயோ தெரியலையா, என்னன்னு தெரியலையா.
ஆ, தெரியலையா?
ஆ ஆ
சரி, இப்ப நான் கேட்கிறேன், தெருநாய்கள் இருக்கணுமா வேணாமா? தெருநாயை பத்தி நீங்க தெருநாய் ஆதரவாளரா இல்ல வந்து வெறிநாய் ஆதரவாளரா, ஹேட்டரா, நாய் லவ்வரா நாய் ஹேட்டரா?
ம், ஹேட்டரா?
நீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
நான் மனித லவருங்க.
மனித லவ்வரா? உங்களுக்கு இடம் இல்லைங்க இங்க, உங்களுக்கு இடம் கிடையாது.
ஆமாங்க. இல்லையா?
டாக் லவ்வர், டாக் ஹேட்டர், அவங்க மட்டும் தான் இங்க விளையாட முடியும்.
ஆ ஆ, நான் எப்பயுமே மனித நேயத்தை வலியுறுத்துறவன்.
என்ன மனிதநேயங்கிறீங்க?
அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாத்தையும் நான் வந்து ம்,
மனுஷனை விட நன்றி உள்ளவங்க, மனிதனை விட கருணை உள்ளவங்க நாய்.
நாயின் திட்டினா கூட நாயின் திட்டியான நாயை கேவலப்படுத்துற, அது நன்றி உள்ளது. மனிதனை வந்து நீ சொல்லி கேவலப்படுத்தாத
எந்த அளவுக்கு நாயை விட மனுஷன் வசந்தவனா போயிட்டு, இல்லை நாய் தாழ்வானதை போயிட்டு உங்களுக்கு?
அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க.
ஆமா, நான் கேட்கறேன் உங்கள்கிட்ட.
அப்புறம் இன்னும் அப்படியா என்கிட்ட கேட்குறீங்களா?
ஆமா ஆமா,
அப்புறம் இன்னும் சிலர்லாம் எங்கள் ஊர்லாம் சொல்லுவாங்க, இந்த நாயை அடிக்கலான்னு பார்க்குறேன், கல் கிடைக்கும் போது நாய் கிடைக்க மாட்டேங்குது, நாய் கிடைக்கும் போது கல் கிடைக்க மாட்டேங்குது
என்னது? ஆமா, கல்லை கண்டா நாயை காணும், நாயை கண்டா கல்லை காணும் அப்படிதான் சொல்லுவாங்கங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம்.
அப்படி சொன்னவங்களும் சரி, நாயை விட்டு கொடுக்க மாட்டாங்க யாரும்.
ம் ம்,
நாயை வந்து பொத்தி பொத்தி பாதுகாப்பாங்க, நாய்க்கு சோறு போடுவாங்க.
அது ஒரு பெட் அனிமல் தானே, அதை போய் எப்படி வெறுக்க முடியும்?
ம். வெறுக்க யார் வெறுக்கிறது?
அப்புறம் நாயை இப்போ டாக் லவர் டாக் ஹேட்டர் இருக்கிறாங்களே,
யாரும் வெறுக்க முடியாது, வெறுக்க மாட்டாங்க. இன்னொன்று, நாய்க்கு ஒரு வரலாறு இருக்கு.
நாய்க்கு வரலாறா?
ஆமாங்க, டாக் லவ்வர்ஸுக்கெல்லாம் நான் வந்து பாயிண்ட் எடுத்து கொடுக்குறேன்.
என்னது?
நீங்கள்லாம் வந்து டாக் ஹேட்டர்ஸ்ன்னு நினைக்கிறேன். நான் டாக் லவ்வர்ஸுக்கு பாயிண்ட் எடுத்து கொடுக்குறேன்.
என்ன பாயிண்ட்?
மனிதன் கற்கால மனிதனாக இருந்து வேட்டையாடிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் மனிதர்களிடம் வந்து முதல்ல வந்து ஒரு நட்பு பாராட்டி இணைந்தது ஒரு விலங்கு அப்படின்னா அது வந்து நாய் தான்.
ம். அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
நட்பு போராட்டியா? தேவதாஸ் வரைக்கும் இருக்குது.
நான்
அதாவது
காதலியே விட்டுட்டு போனாலும் நாய் விட்டுட்டு போகாது.
அதாவது வேட்டைக்கு உதவிய போது வீட்டில் பாதுகாப்பு இருந்தது போக காதலுக்கும் துணையா இருந்தது நாய் தான்.
காதலி விட்டுட்டு போகும்போது
இப்போ அந்த அளவுக்கு வந்து நாய்க்கும் மனுஷனுக்கும்.
ஆமா, நாயை மனிதனை பிரிக்கவே முடியாதுங்க.
ஆனா இப்ப பிரிக்க சொல்றாங்களே, பிரிக்க சொல்றாங்களே இப்ப.
அதை பத்தி தான் இப்ப நாம வந்து முழுமையா பார்க்க போறோம்.
ஆமா, நான் வந்து ஆ
எது சரி எது தப்பு, கோபிநாத் செய்த தவறு என்னென்ன, அவர் செய்த குற்றங்கள் என்னென்ன, அவர் பேசியது எவ்வளவு வன்மையான கண்டனத்துக்குரியது.
ஆ ஆ ஒரு நாயை வந்து இப்படி கரவம் கட்டி அடிக்கிறீங்க எல்லாரும், இது நியாயமா? அதான் இப்போ டாக் லவ்வரு டாக் ஹேட்டர்ஸு எதுக்கு வந்து நாயை வந்து பிடிச்சி உள்ள வைக்கணும், நாயை அடிக்கணும், ஏன் இப்படி பேசுறீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட கருணை கிடையாதா அப்படின்னு எல்லாம் திட்டுறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
அதான் என்னன்னா, முதல்ல மனிதனுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது எதுவா வேணாலும் இருக்கட்டும், அது தேவையா தேவையில்லையா அப்படிங்கிற பாயிண்ட்ல இருந்து தான் ஒரு விஷயத்தை யோசிக்கணும், பேசணும்.
எப்படி?
இப்போ ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மாட்டு வண்டி இருந்தது, ஒரு 4 ஆளுங்க.
நடந்தே போயிட்டு இருந்தா சக்கரம் கண்டுபிடிச்சான் இல்லையா?
ஆமா
சக்கரம் கண்டுபிடிச்சது அப்புறம் வண்டி வந்துச்சு, வண்டி வந்ததுக்கு இன்ஜின் வந்துச்சு.
ஆமா. அப்போ இப்படி பரிணாம வளர்ச்சி எப்படி வந்து உயிரினங்கள் ஏற்படுதோ அது மாதிரி மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக படிப்படியாக வந்து அறிவியல் வளர்ச்சியின் துணை கொண்டு அவன் வந்து முன்னேறிக்கிட்டே போயிட்டு இருக்கான்.
ம்
வேட்டையாடியா இருக்கும்போது நாயை கூட்டு போய் வேட்டையாடுவாங்க. நாய் வந்து ஒரு முயலை வேட்டையாடணும் அப்படின்னா அந்த நாய் போய் அதை மனிதனோட வேகமாக போய் அதை பிடிக்கும்.
ம் ம் ம்
அல்லது அவங்க ஒரு மானை பிடிக்கணும் அப்படின்னா அந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிருந்து வந்ததுன்னா ஒரு ஓநாய், அதாவது ஊல்ஃப்னு சொல்லுவோம்ல, நரி, ஊல்ஃப், இந்த குடும்பத்தை சார்ந்தது.
ம் ஓகே.
அந்த குடும்பத்திலிருந்து வந்தது தான் நாய்.
ம்
அந்த நாய் மனிதன் வேட்டையாடி தின்னு போட்ட அந்த எலும்பு, அந்த இது மிச்ச சொச்சத்தை வந்து ஓநாய்கள் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு மனிதர்களோட நெருங்கி பழக ஆரம்பிச்சது.
ம்
அப்படி பழக ஆரம்பித்த பிறகு இவன் அதையே வந்து ஒரு தனக்கு சாதகமாக வளர்க்க ஆரம்பித்து பழக்க ஆரம்பித்து அது அப்படியே வந்து அவங்களோட பயணிக்க வந்தது. அதே கிராமங்களில் பார்த்தீங்கன்னா வீடு அங்கே ஒரு வீடு இருக்கும், இங்கே ஒரு வீடு இருக்கும், இங்கே ஒரு வீடு இருக்கும், தோட்டத்தில் வீடு இருக்கும். அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாய் கட்டாயமாக வளர்ப்பாங்க. ஏன்னா நாய் வந்து ஒரு பாதுகாப்புக்கான ஒரு இதாக இருக்கும். அது என்ன பாதுகாக்குதுன்னா குறைந்தபட்சம் குலைக்கும்.
ம்.
ஆனால் இன்றைய சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா நகரங்கள் வளர்ந்து ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு வந்த பிறகு நாய்களுடைய தேவை இருக்கா அப்படிங்கிற கேள்விதான் முதல் கேள்வி.
நாயோட தேவை இருக்காவா?
இருக்காங்கிறதான் கேள்வி.
ஏங்க
மனிதனுடைய வளர்ச்சி வேகத்துக்கு அநியாய அக்கிரமெல்லாம் கிடையாது. இதுதான் வந்து ஃபேக்ட்.
ஏன் இவ்வளவு நாளா வந்து போற்றி பாதுகாத்துட்டு இருக்கிறோம், நம்மளுக்கு வந்து ஒரு கருணை கிடையாது உயிர் மேல உங்களுக்கு?
அதெல்லாம் வந்து அதான் சொல்றேன்ல, இது வந்து நிறைய பேர் உருட்டி உருட்டி உங்களுக்கு வந்து ஒரு தப்பான விஷயத்தை ஊட்டி வச்சிருக்காங்க. இந்த உயிர் நேயம், உயிர்களை நேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
என்னது? ஆமாங்க, ரொம்ப முக்கியம் இல்லையாங்க? ஆமா.
அது எங்க ஐயா வந்து வள்ளலார் இருக்கார்ல நம்ம ஐயா, அவர் வந்து வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்லாம் சொல்லிட்டார்.
ஆ. ஆமா.
அவர் எதுக்கு அது சொன்னாருன்னு முதல்ல இவனுங்க எவனுமே புரிஞ்சிக்கல.
எதுக்கு சொன்னாரு?
டே, நான் பயிருக்கு கூட நான் வந்து கருணை காட்டுறேன், நீ ஏன்டா அந்த மனிதர்களுடைய உயிருக்கு கருணை காட்ட மாட்டேங்கிற, அவனை ஏன்டா கீழ் ஜாதி மேல் ஜாதின்னு பிரிச்சு வச்சு ஏன்டா அப்படி பாடாப்படுத்துறேன்னு சொல்ல வந்ததுக்காக சொன்னது அது.
அதை வந்து எல்லா இடத்துலையும் அப்ளை பண்றாங்க.
அதை வெறும் மனித உயிர்கள் அதை பற்றியெல்லாம் இவனுங்க பற்றி பேசவே மாட்டானுங்க. வெறும் பயிரை மட்டும் சொல்லிட்டு பத்தியா அப்படிம்பானுங்க.
உயிர்நேயம் முட்டாள்தனமா?
ஆமான்ட்டீங்க
இல்லையே, உயிர்நேயம் முக்கியம் தானேங்க.
நீங்க, ஆமான்ட்டீங்க. உயிர் நேயம் முட்டாள்தனம்னு நீங்க சொல்லுவீங்க, நான் அப்படி சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ.
அது வந்து அறிவியலுக்கு புறம்பானது, அறிவியலுக்கு புறம்பானது, அறிவுக்கு புறம்பானது.
அறிவியல் பூர்வமானதா? என்ன எப்படி இது உயிர் நேயமா?
உயிர் நேயங்கிறது இயற்கைக்கு புறம்பானது.
ஏன் அப்படி சொல்றீங்க? என்னங்க என்னென்னமோ பேசுறீங்க?
உயிர் நேயம் என்பது இயற்கைக்கு புறம்பானது, அறிவியலுக்கு புறம்பானது, அறிவுக்கு புறம்பானது. உணவு சங்கிலின்னு ஒன்று இருக்குல்ல, நீங்க ஸ்கூல்ல படிக்கும்போது உணவு சங்கிலின்னு ஒரு சயின்ஸில் வந்து ஒரு இது வரும்.
ஆமா, அது ரொம்ப முன்னாடி படிச்சதுங்க, அதெல்லாம் ஞாபகம் இல்லைங்க.
பூச்சி வந்து தவளை திங்கும், தவளை வந்து பாம்பு திங்கும், பாம்பை வந்து கழுகு திங்கும். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வரிசையாக இதுதான் உணவு சங்கிலிம்பாங்க.
ஆ
ஒரு உயிர் இன்னொரு உயிரை உணவாக உட்கொண்டு தான் இந்த பூமி வந்து இப்படி வளர்ந்து இருக்குது.
ஆமா.
இதுதான் உணவு சங்கிலி. நீ உயிர் நேயன்னு பேசுனீங்கன்னா உணவு சங்கிலிக்கே வந்து எதிராக பேசுறேன்னு அர்த்தம். அப்போ நீ இயற்கைக்கு எதிராக பேசுறேன்னு அர்த்தம்.
அப்போ உயிரை அடிச்சு தின்னதானே பிரச்சனை. நாங்கள் தாவரங்களையும் வந்து செடி கொடிகளையும் இயற்கையை பச்சையாக திங்கிறதுலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
திங்கிற பிரச்சனை இல்லைல்ல.
ஆ
வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், அதுக்கும் உயிர் இருக்குன்னு எங்க வள்ளலார் சொன்னார்ல.
ஆமாம்.
அதனுடைய நெல்லை எடுத்து நீ வந்து அரிசியா சோறு சமைச்சு திம்ப, தக்காளியை பிடுங்கி அதுக்கு வலிக்குமா இல்லையா? அந்த செடிக்கு இளநீ போய் பறித்து அந்த தண்ணியை எடுத்து நீ வந்து குடிச்சிருவ, அந்த மரத்துக்கு வலிக்குமா இல்லையா? இப்படி ஒவ்வொரு தாவரங்களுக்கும் உயிர் இருக்குல்ல.
இல்லை, நெத்துக்காய் தானே திங்கிறோம்.
அப்ப எங்க அண்ணன் என்ன பைத்தியக்காரனா? எங்க மாமா தாத்தா என்ன பைத்தியக்காரனா? மரத்து கூடவே பேசிட்டு இருக்காரு என்ன பைத்தியக்காரனா? அது கேட்கும் அவருக்கு, அவர் பேசினா அது கேட்கும், அது உனக்கு வந்து பதில் சொல்லும் அப்படின்னு அவர் பேசுறாரு. என்ன பைத்தியக்காரனா? சொல்லுங்க. நீங்க ரெண்டுல ஏதாவது ஒரு பக்கம் வாங்க, ஒண்ணு இந்த பக்கம் வாங்க, இல்லைன்னா இந்த பக்கம் வாங்க.
ஏங்க, தெரு நாய் உங்களுக்கு என்னங்க பண்ணுச்சு? எதுக்குங்க அதை நீங்கள் வேணாங்கிறீங்க? இப்போ அதான் பிரச்சனை.
ஏங்க உயிரை நேசிக்கிறதுனா நாய்க்கு மட்டும்தான் உயிர் இருக்கா? பன்னிக்கு உயிர் இல்லையா? பன்னிக்கு வந்து இவனுங்க எல்லாம் எவனாவது எப்பயோ போராட்டம் பண்ணானா? கழுதைக்கு எவனாவது இன்னைக்கே அதை வந்து போராட்டம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
ஏங்க, எனக்கு நாய் பிடிச்சிருக்கு, எனக்கு நாய் பிடிச்சிருக்கு, நாய்க்காக நான் போராட்டம் என்ன தப்பு இருக்கு?
சரிங்க, அப்படி சொல்லுங்க.
ஆ ஆ.
எங்களுக்கு நாயை பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. அப்புறம் என்ன அதுல வந்து நாய் உயிர் இல்லையா, நாய் அது இல்லையா, நாய் இது இல்லையான்னு சொல்லி நீ பேசிட்டு இருக்கிற? சென்னை நகரத்துக்குள்ள இப்ப எங்கேயுமே பன்னி கிடையாது, தெரியுமில்ல உங்களுக்கு? அதே போல எலிகள் வந்து
கிடையாதா?
எலிகள் இல்லைங்க, எலிகள் இருக்குங்க.
எங்க வீட்டில் இருக்குங்க. ஆ.
எலிகள் வந்து பிளேக் நோய் பரப்புதுன்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரங்காலத்துல எலிகளை வந்து கொல்லணும்னு சொல்லி உத்தரவு போடும்போது இதே மாதிரி இதே கோஷ்டியினுடைய தலைவர் ஒருத்தர் அங்க இருந்தார், பாலகங்காதர திலகரா.
ம். ஆ.
அவர் வந்து என்ன சொன்னார்னா, ஆஹா எங்களுடைய பிள்ளையார் விநாயகருடைய வாகனத்தை எலியை கொல்ல சொல்லி இந்த கிறிஸ்துவ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்து மதத்துக்கு எதிரான சதி பண்றாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு எதிராக ஒரு கலவரத்தையே உருவாக்குனாங்க.
ம்.
அன்னைக்கு எலிகள், இன்னைக்கு நாய்கள்.
ஆ.
இதை யாருமே பேசல. நீயா நானாவில பைரவர் மூர்த்திங்க அவரு.
எத? ஆ, பைரவமூர்த்தி.
பைரவ மூர்த்தி ஏங்க நீங்க வந்து அப்புறப்படுத்துன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா நான் என்ன தானே பண்ணியிருப்பேன்?
ஆ. ஆ. என்ன பண்ணுவீங்க?
அரசுகிட்ட ஒரு வேண்டுகோளை வச்சு இந்த மேயர் ஐயா, வணக்கத்திற்குரிய மேயர் பிரியா அவர்களிடம் போய் சொல்லி, ஐயா மொத்தத்தையும் வண்டியில் ஏற்றுங்க, நாயெல்லாம் ஏற்றுங்க, இந்த பேசுனாங்களே இவங்கெல்லாம், அவங்க காம்பவுண்டில் கொண்டு போய் ஆளுக்கு 10-20 நாய் விட்டுட்டு வந்துடலாம், பைரவர் நீங்கள் வச்சு பாதுகாத்துக்குங்க, வெளியே விடக்கூடாது.
ஆ. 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 பைரவர் உங்க வீட்டில் வச்சுங்க. ஆ. இல்லைன்னா எல்லா பேரையும் கொண்டு கோயிலில் விட்டுருவோம். இல்லை, அப்படி தெரியாம கேட்குறேன், கரெக்டு தானே?
விடலாம்.
பைரவர் இருக்கு மேடம், அங்குதான் பைரவர் மூர்த்தி கோயிலில் தானே இருக்கணும், எதுக்கு தெருவில் இருக்கிறாப்புல?
பைரவமூர்த்தி அங்கதானே இருக்கணும், கோயில் தான் இருக்கணும். பைரவமூர்த்திக்கு ரோட்ல என்ன வேலை?
ஆ.
பைரவமூர்த்தி வந்து இப்ப பழைய சோத்தையும் கண்ட கருமத்தையும் தின்னுட்டு சுத்திட்டு
சத்தியமூர்த்தியோட தெருவில் இருக்கலாம், பைரவமூர்த்தி கோயிலில் தானே இருக்கணும்.
இருக்கலாமா?
ஆ.
அப்ப அதை கொண்டு போய் அங்கே விட்டுறலாம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம்.
ம்.
அதனால அவங்க சொல்ல மாட்டாங்க.
ம்.
நான் என்ன கேட்குறேன்,
நாய் ஏங்க, அதாவது ஏதோ ஒரு சில நாய் கடிக்கிறதுக்காக எல்லா நாயும் நீங்க அப்புறப்படுத்துவீங்களா?
அந்த ஒரு சில
நாய் கடிக்குதுன்னா நாய் கடிக்கும் போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ம் ம்
குழந்தைய கடிக்குது, அதை கடிக்குதுன்னா நீங்க வந்து கொஞ்சம் பார்த்து நீக்கு போக நடந்து ரோட்ல போகணும். நீங்க போட்டு அட்ராசிட்டி பண்ணிட்டு பப்பரப்பான்னு போனீங்கன்னா நாய் கடிக்க தான் செய்யும், நாய் துரத்தான் செய்யும், குழந்தைய கடிக்க தான் செய்யும்.
ம் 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 ம்
நீங்க கொஞ்சம் அடக்க உடக்கமா போய் பழகுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் இப்போ போயஸ் கார்டனில் நாயே இல்லைங்கிறாங்களே.
அதுல என்ன தப்பு இருக்கு? அது இல்லை, மறுபடியும் என்னை வாயை கலராதீங்க. இப்போ நான் இருக்கும், நான் ப்ரூவ் பண்ணுவோம் அப்புறம்.
இல்லை கேட்குறேன் நான், தெரியாது கேட்குறேன். இல்லை நாய் இருக்கு, அங்கே பல நாய்கள் இருக்கு போயஸ் கார்டனில், அதை பற்றி பேசலை.
ஆ.
நான் சொல்றது தெருநாய்களை பற்றி பேசிட்டு இருக்கிறேன்.
திருநாய் இல்லைங்கிறீங்க.
இல்லை, ஏன் இல்லை?
ஆ. ஏன் இல்லைன்னா இல்லை இது இல்லை இல்லை.
இது மாதிரி
இப்போ நாய் பொதுவாக எப்படி தெரியுமா பரப்பப்படும்? இப்போ வந்து தெருவில் ஏதாவது ஒரு வீட்டில் வந்து குட்டி போட்டுரும், ஒரு 10 குட்டி இருக்கும்.
ம் ம் ஆளுக்கு ஒன்று எடுத்துட்டு போவாங்க.
போகிற வர ஆட்கள் வந்து சொந்தக்காரங்க வந்து ஆளுக்கு ஒன்று எடுத்துகிட்டு போய் அங்கங்கே வளர்ப்பாங்க.
ம்
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லாமல் இருக்கலாம்.
ஏன் கிராமத்தில் நிறைய இடம் இருக்குங்க, ஊருக்கு ஊரு.
ம். ஆ. ஒரு ரெண்டு இதில் முதல்ல தெளிவாக இதில் ரெண்டு விஷயம் நம்ம பேசி ஆகணும்.
ம்
எந்த பிரச்சனையை பேசினாலும் கிராமம் தனியாக நகரம் தனியாக பேச வேண்டியிருக்குது.
ஆமாங்க ஆமாங்க, அது வேற இது வேறங்க.
சூழ்நிலை வேற வேற. ஆமாங்க.
கிராமத்தில் 10 20 வீடு 50 வீடு இருக்கும்.
ஆ.
ஆனால் இடம் பார்த்தீங்கன்னா அங்கே ஏக்கர் கணக்கில் இருக்கும், விசாலமாக இருக்கும்.
விசாலாக இருக்கும். வளைச்சி போகிறது தானே?
அங்கே வந்து ஆமாம் அது பாட்டுக்கு இருக்கும்.
ஆ, வளைச்சி போட்டது தானே?
இவங்க ஒரு 10 20 வீட்டில் ஒரு 10 20 நாய் இருக்கும். அந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் தங்காது. அது நேரத்துக்கு வரும், சோறு
சோறு சோத்த வேலைக்கு மட்டும் வந்துடும்.
வரும்.
அப்படித்தானே நம்மளை சொல்லுவாங்க.
நாய் சோறு நேரத்துக்கு மட்டும் வருது. அது பாட்டுக்கு மீதி நேரம்லாம் போய் எங்கேயாவது சுற்றி விட்டு பாம்பை கிம்பை பல்லி கிள்ளி எதையாவது கடிச்சு எதையாவது பண்ணிட்டு பக்கத்து
ஏன் மாட்டோட மனுஷனோட தான் தின்னுபிட்டு வரும்.
வீட்டுக்காரன் கோழியை கடிச்சுன்னு அவன் சண்டைக்கு வருவான். அந்த பக்கம் வந்து ஆட்டை கடிச்சிருச்சுன்னு சண்டைக்கு வருவான். இதெல்லாம் நடக்கும் அங்கே, இதெல்லாம் அங்கே நடக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. நாய் என்பது ஒரு வேட்டை விலங்கு, நல்லா புரிஞ்சுக்குங்க.
வேட்டை விலங்கா?
ஆமாம், நாய் என்பது ஒரு வேட்டை விலங்கு. மனிதன் பயன்படுத்தினதே அது வேட்டைக்காக தான் பயன்படுத்தினான்.
சரி, இப்பெல்லாம் எங்க பயன்படுத்துறாங்க? இப்பெல்லாம் வீட்டில் தானே இருக்கு.
அது வேட்டைக்கான அந்த எனர்ஜியோடு இருக்கிற ஒரு விலங்கை கொண்டு வந்து தெருவில் 10 நாயை விட்டுட்டு அந்த நாயை வந்து
இல்லைங்க, அதுலயும் எல்லா நாயும் கடிக்கிறது இல்லைங்க, ஒரு சில நாய் தானே கடிக்கும்.
அதை தாங்க சொல்றேன், அதை தான் சொல்றேன். அது ஜீன்லயே வேட்டைக்கான அந்த ஃபோர்ஸ் இருக்கு.
ம்.
மிருகங்க அது. நீங்க முதல்ல மிருகம் என்பது என்னன்னு புரிஞ்சுக்கங்க.
ம்.
இப்ப இந்த மிருகம், இது வேட்டைக்கான குணத்தோட இருக்கிற ஒரு மிருகம்.
ம்.
இந்த மிருகத்துக்கு குறைந்தபட்சம் அது ஊரை சுற்றி வர்றதுக்கு ஒரு இடமாவது வேணும். அப்படி கூட இங்கே இல்லை நகரத்தில். முதல்ல நகரத்தில் உள்ளவர்களுக்கு நாய் தேவையே கிடையாது. ஏன் தெரியுமா?
என்னங்க இது அநியாயம். ஒரு படி மேலே போறீங்க நீங்க. அபாண்டமா அபாண்டமா குற்றச்சாட்டு வைக்கிறீங்க நீங்க.
ஆமாம், தேவையே கிடையாது. என்ன குற்றச்சாட்டுலாம் இல்லை, நான் தான் டிக்ளேர் பண்ணுறேன்.
நல்ல நாயா கெட்ட நாயான்னு விவாதிச்சுட்டு இருக்கும்போது நாயே தேவையில்லை,
அதெல்லாம் நாயே தேவையில்லை, நாயே தேவையில்லை நகரத்தில் இருக்கிறவனுக்கு.
நாயே தேவையில்லைன்னா உயிர் சங்கிலியில வந்து ஒரு இது எடுத்துட்டா என்னத்துக்கு வருது?
அதெல்லாம் கிராமத்தை பார்த்துக்குவாங்க. உயிர் சங்கிலி நீ நகரத்தில் எடுத்துட்டீங்கன்னா ஒன்றும் ஒரு நாயினுடைய தேவை என்னன்னு ஒரே ஒரு கேள்வி. நாய் மனிதனுக்கு நகரத்தில் எதுக்கு தேவை? ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. கூட வெளியே கூப்பிட்டு வரும்போது அந்த வாய்க்கு வந்து ஒரு கூடை மாதிரி ஏதோ ஒன்று போடுவாங்களாமே, காப்பா என்னது அது, அதை போட்டு தான் கூப்பிட்டு வரணும் அப்படின்னு உத்தரவு இருக்கு.
ஆமா ஆமா, அதான் முகக்கவசம். ஆ, எங்க தமிழ்நாட்டில் இருக்கா?
அரசு உத்தரவு போட்டிருக்கு. அது ரொம்ப நாளாக இருக்கு. அதை எவனும் கடைபிடிக்கிறது இல்லை, அதை எவனும் கடைபிடிக்கிறது இல்லை.
அது இன்னும் பயன், அதுக்கு இன்னும் பயன் போடல. அதை பயன் போட்டோம்னா கரெக்டாகிடும். இப்ப
அப்புறம் இந்த தெருவில் மாடெல்லாம் சுற்றிட்டு இருக்கும்ல, நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாடெல்லாம் இங்கே சுற்றிட்டு இருக்கும்.
ஆமா, மாடெல்லாம் ஒற்றையவே. ஆமா, அதையும் எவனும் கேட்க மாட்டேங்கிறான்.
அது பார்த்தீங்கன்னா பல டிராஃபிக் ஜாம் நடந்த ஏற்படுத்தும், ஆக்சிடென்ட் ஏற்படுத்தும், எல்லாமே நடக்கும்.
ம், என்னது?
அது சமீபத்தில் ஒரு உத்தரவு போட்டாங்க, இந்த மாதிரி மாடுகளை வந்து வளர்க்கிறவர்கள் தெருவில் நடமாட விட்டா அவங்களுக்கு 10,000 5,000 ஃபைனு அப்படின்னு சொல்லி போட்டாங்க.
ஆ, இந்த மாதிரி கட்டுப்பாடுலாம் அணில்களுக்கு ஜோம்பிகளுக்கெல்லாம் கிடையாதா?
அது கொஞ்ச நாள் பண்ணாங்க, அப்புறம் மறுபடியும் சுற்றிக்கிட்டு தான் இருக்கு.
தொல்லை தாங்க முடியலப்பா, பூரா அட்ராசிட்டி போயிட்டு திரியிறாங்க.
அது மனித உருவத்தில் இருக்கு. நான் ஒரு நாயை அதை வளர்த்து உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் காம்பவுண்டுக்குள்ளே நீங்கள் வளர்த்திக்கிங்க, யாரும் உங்களை தடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ
பர்மிஷன் வாங்கி நீங்கள் வளர்த்துக்குங்க.
ஆ
தெருநாய்களுக்கு வந்து நீங்கள் வந்து வக்காலத்து வாங்கிட்டு இருக்காதீங்கிறது தான் விஷயம்.
ஏங்க ஏங்க நீங்க அதாவதுங்க வீட்டில் வளர்த்தி வச்ச நாயே நீங்க இவ்வளவு பாசமா சொல்றீங்க. தெருவில் அனாதையா கிடக்குது ஒரு நாய். அனாதையா இருக்கிற ஒரு ஜீவனை போய் ஒரு பரிந்து யாருங்க பேசுவா? அதுக்கு வாய் இருக்காங்க, நாம தானங்க பேச முடியும் அதுக்கு.
ஏங்க நான் அதை தாங்க சொல்கிறேன். நான் திரும்ப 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 கேட்குறேன்.
ஆ
சாக்கடையில் பெருச்சாளிங்கெல்லாம் சுற்றிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் போடுற அந்த கழிவெல்லாம் சாப்பிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கு.
ஆமா, சரி.
அதனால வந்து நோய் பரவுதுன்னு சொல்லிட்டு அரசு வந்து அதெல்லாம் கொல்லணும்னு சொல்லுது. இப்போ அந்த பெருச்சாளிகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து போராடுவீங்களா?
ம், அது தெரியல, பெருச்சாளியில் அவங்க இருந்தாலும் இருக்கலாம், நம்மளுக்கு தெரியல. கிளம்பி வருவாங்க, அது பிரச்சனை ஆகும்போது மேபி வரலாம்.
அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வரும்.
இங்க அதுக்குதான் மொத்தத்துக்கு ப்ளூ கிராஸ்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்களேங்க.
இருங்க, அப்பப்போ ஒரு வண்டி வரும், நிறைய புகையை குபு குபு குபுன்னு அடிச்சு விட்டு போவான்.
ஆ
எதுக்கு அந்த புகை எதுக்கு அடிக்கிறாங்க?
ம், கொசு மருந்து தான். ஆ
கொசுவுக்கும் மற்ற ஈக்கள் இந்த மாதிரி இருக்கிற இதெல்லாம் மனிதர்களுக்கு வந்து பெரிய நோயை பரப்புதுங்கிறதுனால அதை அடிச்சு விட்டு போவாங்க. அப்போ நீங்கள் வந்து என்ன சொல்லுவீங்க? ஈயும் ஒரு உயிர் தானே, கொசுவும் ஒரு உயிர் தானே.
இல்லைங்க, நம்ம உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு கொசுக்கிட்ட போய் நான் பேச போகிறது கிடையாது. கொசு வந்து என்னோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கு, ஐ மீன் நான் பேசி வந்து உறவாக இருக்க போகிறது இல்லை. நாய்ங்கிறது ஒரு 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 ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்குதே அப்படிங்கிறதுக்காக சொல்கிறோம் நம்ம.
அதை தாங்க நீங்க வளர்த்து தொலைங்க. நீங்க தனிப்பட்ட முறையில் உங்க வீட்டில் வளர்த்து தொலைங்க, நீங்க கட்டி பிடிச்சி தூங்குங்க, நீங்க என்ன வேணா பண்ணுங்க, அதை பத்தி எல்லாம் பிரச்சனையே கிடையாது.
இல்லை அதாங்க, இல்லை அதான் சொல்கிறேன், ப்ரைவேட் டாக்கே அப்படி பேசுறீங்களே, ரோட்டில் அனாதையாக அப்படி தீயுதுங்களே இந்த சில நாய்கள், அந்த நாய்களுக்காக பேசுகிற வந்தால் எங்களை வந்து நீங்கள் இப்படி திட்டுறீங்களேன்னு.
நான் என்ன சொல்றேன்னா, அந்த நாயெல்லாம் ஆளுக்கு 5 நாய் 10 நாய் கூப்பிட்டு போய் உங்க வீட்டில் வச்சு வளர்த்துக்குங்கிறேன்.
ஆ
பர்மிஷன் வாங்கி நாங்கள் வேணா பர்மிஷன் வாங்கி தரோம் உங்களுக்கு.
ம்,
உங்களுக்கு வீட்டில் வச்சு வளர்க்குறதுக்கான பர்மிஷன் வாங்கி தரோம், நீங்கள் வச்சு வளர்த்துக்குங்க.
அதான் தெருவில் கிடக்கிற நாய்க்கெல்லாம் வந்து ஆதரவு கொடுப்பீங்க, தெருவில் வெட்டி போகிறவனுக்கு ஆதரவு கிடையாது.
இந்த முகங்கள் இருக்குல்ல, இந்த நாய்களுக்காக இவ்வளோ பரிந்து பேசிகிட்டு இருக்கிற இந்த முகங்கள் இருக்குல்ல, இந்த முகங்கள்லாம் என்னைக்காச்சும் வந்து ஜாதி ஆணவ படுகொலைக்காக வந்து இவ்வளோ கொதிச்சிருக்கா, பரிந்து பேசியிருக்கா?
ஆ இல்லை
ஜாதி ரீதியான மனிதர்கள் வந்து கொல்லப்படும் போதும் பாதிக்கப்படும் போதும் தீண்டாமை கொடுமைகளுக்கும் இந்த முகங்கள் நான் கேட்குறேன். பல பேர் பேசியிருக்கான், பல பேர் போராடி இருக்கு.
இல்லை, எல்லாரும் எல்லாத்துக்கும் பேசணுமாண்ணா?
ஆஹா, உயிர் நேயவாதிகள் இவங்கெல்லாம்.
ஆ,
இவங்கெல்லாம் என்னைக்காவது இந்த முகங்களை என்னைக்கா பேசியிருக்கா?
என்ன பாருண்ணா, அவர் பார்த்தது இல்லைங்க.
ஏன் ஏன் தெரியுமா?
ஏன்னா ஏன்?
நாய் அவங்களுக்கு அடிமையாக இருந்து அவங்களுக்கு வாலாட்டி அவங்களுக்கு சேவை செய்கிறதுனால அதை பிடிச்சிருக்கு. மனிதர்கள் நமக்கு சமமாக நடத்துங்கன்னு சொல்றதுனால மனிதர்களை இவங்களுக்கு யாருக்கும் பிடிக்கிறது இல்லை.
ஓஹோ, எதிர்த்து பேசுகிறாங்க. ஆ, இது உயிர்நயம்.
இப்போ தெரியுதா உயிர் நேயம் எதுன்னு? உயிர் நேயம்லாம் கிடையாது, இது உயிர் நேயமே கிடையாது.
ஆ, வேற என்னங்கிறீங்க?
உயிர் நேயம் என்பது நான் 3 விஷயம் சொன்னேன்.
ம்
இயற்கைக்கு எதிரானது, அறிவியலுக்கு எதிரானது, அறிவுக்கு எதிரானதுன்னு. இப்போ சொல்றேன், சமத்துவத்துக்கு எதிரானது.
ம்
உயிர் நேயம் என்பது சமத்துவத்துக்கு எதிரானது.
எப்படி சமத்துவம்?
ஆமா, நீ உயிர் நேயம்னு சொல்ற மனிதனுக்காக பேச மாட்டேன், நாய்க்கு மட்டும் தானே பேசுற.
ம் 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 ம்
ஒரு நாட்டில் பார்த்தீங்கன்னா கிளிகள், பஞ்சவர்ண கிளிகள், அது வந்து அந்த நாட்டில் எவ்வளோ அழகா இருக்கும் தெரியுமில்ல?
தெரியாதுங்க, பார்த்தது இல்லை.
பஞ்சவர்ண கிளி கலர் கலராக இருக்குங்க.
ஆ
இந்த கூண்டுலலாம் வச்சு படத்தெல்லாம் கூட பார்த்துருப்பீங்க. அந்த கிளிகள் வந்து நிறைய ஆயிடுச்சு அந்த நாட்டில்.
ம்
அந்த நாட்டினுடைய தோட்டங்கள், பழங்கள் இதெல்லாம் இருக்கிறத வந்து எல்லாத்தையும் அது நாசம் பண்ணுதுன்னு சொல்லிட்டு அந்த கிளிகளை வந்து அழிக்கிறதுக்கு அந்த அரசு உத்தரவு போட்டுச்சு.
ம்
சீனாவில் பன்றிகள் அதிகமாயிருச்சுன்னு பன்றிகளை வந்து லட்சக்கணக்கான பன்றிகளை கொன்னாங்க.
ம்
அப்புறம் அந்த மாடுகள் அதிகமாக வளர்க்குறதுனால மீத்தேன் வந்து இயற்கையை கெடுக்குதுன்னு சொல்லிட்டு மாடுகளை அழிக்கணும்லாம் சொல்லி சொன்னாங்க.
ம் அது மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு உயிர் அழிச்சிட்டு தான் இருக்கிறாங்கிறீங்க.
நீயா நானாவில் போய் உட்காந்து பேசுனாங்கல்ல, எங்களுதெல்லாம் மறைச்சிட்டாங்க, எங்களை அவங்க பேசுனதெல்லாம் பண்ணிட்டாங்க, நாங்கள் பேசுனதெல்லாம் கட் பண்ணிட்டாங்கன்ற.
ஆ, நீங்க வந்து விஜய் டிவி விசேஷ, நீங்க நாயே வேணாங்கிறீங்க.
விஜய் டிவியை நான் கண்டிக்கிறேன் நான்.
இது டிபேட்டே தேவையில்லைங்கிறீங்களா? ஆ,
இதில் நீங்கள் வந்து இது இது தேவையா இது தேவையில்லையா அப்படின்னு பேசுறதே இல்லை. நாய் நகரத்துக்கு தேவையே கிடையாது, தொந்தரவு தான். நாய் நகரத்துக்கு தொந்தரவு, ஆடு மாடு தொந்தரவு, இந்த மாதிரியான விலங்குகள் எல்லாமே நகரத்துக்கு தொந்தரவு தான்.
இப்படி ஒரு முடிவை எப்படி அரசு எடுக்க முடியும்? மக்கள் வந்து
ஏன் அரசு எடுக்குது எடுக்கல, மக்கள் ஏத்துக்கிறா ஏத்துக்கல, அதெல்லாம் இல்லை.
இது யதார்த்தங்கிறீங்க.
ஃபேக்ட் என்னமோ அதை தான் பேசணும்.
இது யதார்த்தம், உண்மை அது.
ஆமா, உண்மை என்னமோ அதை தான் பேசணும். இப்போ நீ நம்ம நாட்டில் வந்து பாம்பு கொல்லக்கூடாதும்பா, நம்ம நாட்டில் சில விலங்குகளை கொல்லக்கூடாதும்பா. ஆனால் சில நாட்டில் அந்த விலங்குகள் வந்து உணவாக பயன்படுத்திட்டு தான் இருக்கான்.
ம்
நம்ம இதே நாய்க்கு இங்கே போராடிட்டு இருக்காங்க. சில நாடுகளில் நாய் தான் உணவாகவே இருக்குது. இங்கே எப்படி நம்ம மாட்டுக்கறி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி அங்கே நாய்க்கறி சாப்பிட்டுட்டு இருக்கிறான்.
ம்
என்ன சொல்லுவீங்க நீங்கள்? நாய் பாசம் உள்ளது, நன்றி உள்ளது அப்படின்னு அவன் என்ன சாப்பிடாம இருக்கான்? அப்படி கிடையாது. அது வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சூழலுக்கும் மாறுபடும்.
ஓகே.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த உலகம் மனிதனுக்கானது. மனிதனுக்கு தேவையும் தேவையில்லை அப்படிங்கிறதும் மனிதன் தான் முடிவு பண்ணணும்.
ம்
ஏன் அப்படின்னு நீ கேட்டிங்கன்னா, ஒரு பூகம் வந்து இந்த சென்னை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கட்டடங்கள்லாம் இடிஞ்சு விழுந்து மக்கள்லாம் உள்ளே மாட்டிக்கிறான். இந்த சென்னையில் உள்ள விலங்குகள்லாம் சேர்ந்து இந்த மனிதனை காப்பாற்றுமா?
ம்
யானைக்கு பிரச்சனைனாலும் மனிதன் தான் வேணும், சிங்கத்துக்கு பிரச்சனைனாலும் மனிதன் தான் வேணும், காட்டு தீப்பிடிச்சு எரிஞ்சாலும் மனிதன் தான் ஹெலிகாப்டரை கொண்டு போய் தண்ணி ஊற்றி அணைக்கணும்.
ம்
விலங்குகளை பாதுகாக்கிற பொறுப்பும் அறிவும் எல்லாமே மனிதனுக்கு தான் இருக்குது. எப்படி இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிற உரிமை மனிதனுக்கு உள்ளதோ, அதே போல இங்கே உள்ள எல்லாமே அழிஞ்சிராம பாதுகாக்கிற கடமையும் மனிதனுக்கு இருக்கு.
ஓஹோ.
மனிதனுக்கு இடையூறுனா அது எதுவாக? கொரோனா, நீங்கள் உயிர் நேயெல்லாம் பேசுறீங்கன்னா கொரோனா நோய் அழிக்கக்கூடாது, அம்மை நோய் அழிக்கக்கூடாது, அதுவும் கிருமி தானே, அதுவும் உயிர் தானே.
உயிர் தானே?
ஆமாம் ஆமாம்.
என்ன லாஜிக் இதெல்லாம்?
ம்
நாய்களை நாம் முற்றிலும் அழித்திடணும்னு சொல்லலை, நகரத்துக்கு தேவையில்லைன்னு சொல்கிறோம்.
ம் அப்படி வரீங்க.
அப்படி வர நாய்கள் இருக்கட்டும், ஆனால் நகரத்துக்கு தேவையில்லை. எங்கே தேவையோ அங்கே வச்சுக்கிட்டோம், அல்லது கட்டுப்படுத்தப்படணும். தேவையானவங்க வளர்த்துக்கிட்டோம், அவங்க வீட்டில் வளர்த்துக்கிட்டோம், அது பிரச்சனையே இல்லை நமக்கு. இதுதான் நம்மளுடைய கருத்து, நாய்களுக்கான கருத்து, நம்ம கருத்து தான்.
நன்றி நன்றி, வணக்கம்.